Hello guys, welcome to Kavi gaming lover அப்படிங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். ஸோ இதுக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிஆர் மேட்ச், பிஆருங்க பாருங்க, சிஎஸ் மேட்ச் தான் இப்போ வச்சு விளையாட போகிறோம். ஸோ ரொம்ப நாள் நம்ம வந்து கேம் பிளே வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ கேம் பிளே என்ன கேமுக்கே வரதே கிடையாது. ஏன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேம் விளையாடுறது கொஞ்சம் கொஞ்சம் இது எப்படி சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குங்க. அதனால் ஒரு நாள் கழிச்சு நம்ம வந்து கேம் விளையாடுறோம். ஸோ கரீனா எப்படியாட்டு இந்த சிஎஸ் மேட்ச்சில் எப்படியாட்டு பாட்டாக வரணும்டா டேய், எப்படியாட்டு குடுறா அந்த சிஎஸ் மேட்ச் ஃபஸ்ட் மேட்ச் வரேன் கொடுத்துட்றா டே. நம்ம கூட பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்கு யாருமே இல்லை. ஸோ நம்ம சிங்கிளாக தான் ஆகி விளையாடணும். அதனால் சரிங்களா, ஓகேங்களா. இருக்கானுங்க, ஒரு 2-3 பேர் இருக்கானுங்க. நமக்கே இங்கே பாட்டாளி கொடுத்துருவானு பார்த்தேன். விட்ற விட்ற அப்படியே அண்ணா பேர் வந்துட்டானே. அவன் யார் அவன்? பார்த்தா ரெண்டு பேரும் அந்த ஆப்போசிட் டீம்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பாட்டாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ அவனுங்க கேம் பிளே பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குமென்னு தெரில எனக்கு. அதில் இப்போ செக் பண்ணி விடுமா? அங்கே பாருங்கள், அங்கே வந்து ஒருத்தர் வரானா, அங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் தரானா. ஐயோ டேடி இருங்கடா இருங்கடா, ஒருத்த பச்சை குழந்தைடா ஆடலாம். அடி பாக்ஸ் அவன் தலைமையில் வந்துட்டா வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். ஏய் யாருப்பா அது போன போ. இவ்வளோ நேரம் லாபியில் நின்று அப்போதெல்லாம் யாரும் ஃபோன் பண்ணல. அடிக்கிறேன் என் ஃபோனே. ஏ அவன் எங்கே இருக்கேன்? ஓ ஆனா போச்சா. அவன் என் கையில தான் சாவு. டேய் அவன் என் கையில தான் சாவு. இருறா இருறா, என்ன போட தெளிடுறேன். ஆடா பாவத்தை.
Emotional damage.
யாரு பாய் இஷை, யாரு பாய் இவன்? அவனை அடிக்க முடியலடா. எவனோ லாஸ்ட் இருந்தானே இவன். அவன் எதான் நம்பரு, அவன் பேர் கூட தெரில, மறந்தே போச்சு. என்ன நான் தான் ஒரு கிலோட்ட எடுத்துருக்கேன். டா ஒரு கிலோ எடுத்துலாம் பெருமையா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ ஆமாங்க, நான்லாம் ஒரு கிலோ எடுக்கிறது பெருசு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் ஒன் யூஸ்லாம் கூப்பிட்டுதாங்க. அப்புறம்லாம் மரண மாசு அதான் சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஓசி கிலோ எடுக்கலாம் லெஜெண்ட்ரி என் டீம்மேட்லாம் அதில் ரெண்டு பேர் எடுக்கானுங்க. ஸோ அவங்க ஸோ அது விடுங்க, அவங்க வந்து போய் சொல்ல விரும்பலை. ஏன்னா அதுக்கெலாம் நேரம் கிடையாது. ஸோ சொல்லிக்கிற அவங்க அளவுக்கு வந்து அவங்க வந்து இதெல்லாம் கிடையாது. ஐயோ ஏய் கிடைச்சா யாரும் வாங்கிட்டு போடா. ஆடா பாவத்தை. ஆனால் ஊருக்குள்ளே என்ன மாதிரி ஒரு பாட்டு வந்து எங்கேயும் கிடைக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு இது ஒன்று ஒரு விக்கெட்டு விழுந்துட்டு.
சும்மா நிற்கும்போது யாச்சு எனக்கு ஃபோனே வராது. கேம் ஆடும்போது தான் ஃபோனே வரும். இது என்ன ஒரு வியாதிட்டே தெரியல. ஐயோ, புகை மண்டலத்தை போட்டு விட்டாங்க கைஸ். இங்கே பாருங்க புகை மண்டலம் வந்துட்டு எங்கே எடுத்து எய்மிலாக வச்சாலுமே விழும். ஏன்னா வந்து அந்த மாதிரி ஏ ஏ இருப்பா இருப்பா, கீழே வச்சாங்க கீழே வச்சாங்க கீழே வச்சாங்க.
First Doom.
Guys இன்னும் ஒருத்தன் அவன் எங்கே இருக்கான்னு தெரில. அவன் கீழே நடக்கான் அவன். ஏன் அங்கே இருக்கேன் அவன்? பாருங்க கைஸ், உங்களுக்கு தெரியுதா நினைக்கிறேன். எனக்கே தெரில. ஏய் யாரையா? ஆடா எதில் போ. கரெக்டாக ஸ்கோப் போட்டு அடிக்க அப்போனா அவன் நடுவில் வந்துருக்கான். குறுக்க இந்த கவுச்சிக்கு வந்தா அந்த மாதிரி நிற்கான். சரி விடுங்க கைஸ். ஓகேவா? ஐயா ஏய் யார் ஏன் அவன்?
First Doom. Help me. Enemy spotted.
ஏய் எங்கே பின்னாடி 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 பாரியா. ஆடப்பா அவத்த
Double takedown.
இவனுங்களே அடிக்க முடியலையே. பெரிய பெரிய பிளேயராக இருந்தால் இப்படிலாம் அடிக்கணுமோ எனக்கு அது கூட தெரில.
பகல்ல போற பசு மாட்டையே பிடிக்க முடியல, ராத்திரியில போற எரும மாட்டை தடவை பாத்தீங்களா?
ஸோ நம்மகிட்ட ஃப்ரெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி நம்மளை ஏசுவானுங்க, இல்லை நீ அப்படியே அடிக்கல நீ இப்படி அடிக்கலான்ட்டு. ஆனால் அதே தான் அவங்க கேம் பிளே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏ செல்லு லேக் அடிக்கல, ஏ வீட்டில் வந்து ஃபோன் வந்துச்சுல அதான் லேக் அடிக்கி, என்ன மெடிக்கிட்டு போட்டோம்ல, எனக்கு குளோவில் போட்டோம்ல, எனக்கு ரெனேட் வச்சோம்ல, அப்படி இப்படி உண்மானுங்க. அதில் மிஸ் ஆகிட்டல இதில் மிஸ் ஆகிட்டல அப்படி இப்படி உண்மானுங்க. அப்படி இல்லை எங்களாம் நம்மளை கூட சொல்லுவாங்க, நீ அப்படி வரல இப்படி வந்துக்கணும்ல, நீ அப்படி சுற்றினா நான் இப்படி வந்து ஏறி வந்து அடிச்சுக்கோம்ல அப்படி இப்படி மானுங்க. அவங்களாம் யாரெல்லாம் அவங்க டீமில் இருக்காங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா?
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
யாரையா இல்லை டேமேஜே போகல. ஆடப்பா வத்த என்னையா இது, என்ன கேமியா இது?
Double takedown. Double takedown.
ரொம்ப லேட்டாக வந்துருக்குடா.
ம்.
Triple takedown.
இல்லை இல்லைங்க, இந்த மேட்ச் விளையாண்டு முடிச்சிட்டோம். ஸோ லாஸ்ட் மேட்ச் இதுதான். பார்த்தீங்கன்னா எப்படியாட்டும் அடிச்சவனோட நிலைமையில இருக்கேன். ஓகேவா? நம்மளாம் என்ன பிளேயர் பார்த்தீங்கன்னா அழுத்தி இப்படி பிளேயரு.
Help me.
தூக்கி விட்டாங்களா? தூக்கி விட்டாங்களா?
First Doom.
Help me!
அட போங்கய்யா. லாஸ்ட் மேட்ச்சில் நம்ம ஆட்கள்லாம் சொதப்போனோங்க. ஓகேவா? ஸோ கைஸ், இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ போய் அடிச்சலாம் பார்த்தா போய் அடிக்க முடியல. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். ஓகேங்களா? பாய்.
ஏல, என்ன ரொம்ப வருத்தமா இருக்கோ? கவலையா இருக்கோ? எந்த கவலையும் படாத. ரெண்டே ரெண்டு அரளி கொட்டை தான் தின்னுட்டு படுத்துட்டேன்னா எல்லாம் கிளியர் ஆயிரும்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.